Congress தலைவர் rahul gandhi இப்போ இயக்குனர் pa ranjith ரீசெண்டா மீட் பண்ணியிருக்காரு. இதுல ராஜீவ் காந்தி கொலை வழக்குல சிறையில இருக்கிற பேரறிவாளனை விடுவிக்கும்படியும் pa ranjith rahul gandhi கிட்ட கோரிக்கை வச்சிருக்காரு. டெல்லி போயிருக்கிற pa ranjith rahul gandhi இல்லத்துல வச்சு அவரை மீட் பண்ணிருக்காரு. இன்னைக்கு காலையில நடந்த இந்த சந்திப்பு 2 மணி நேரம் நீடிச்சிருக்கு. இதுல பல்வேறு விஷயங்கள் குறித்து ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க போல. அதே மாதிரி அரசியல், சினிமா மற்றும் சமுதாயம் குறித்தும் ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராஜீவ்காந்தி கொலை வழக்குல சிறையில இருக்கும் பேரறிவாளனை விடுவிக்கும்படி ராகுல் கிட்ட pa ranjith கோரிக்கையும் வச்சிருக்காரு. இத பத்தி டிரெக்டர் pa ranjith சொல்லும்போது பேரறிவாளன் விடுதலை விவகாரத்துல உதவுறதா rahul gandhi கூறியிருக்காரு. ராகுலோட பேச்சு நம்பிக்கை அளிச்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பத்தி rahul gandhi தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல கூறும்போது, மெட்ராஸ், காலா, கபாலி இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா டிரெக்டர் pa ranjith மற்றும் நடிகர் கலையரசனை நான் மீட் பண்ணேன். இந்த சந்திப்புல அரசியல், சமூகம், சினிமா இந்த மாதிரி பல விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் rahul gandhi மக்கள் நீதி மய்யத்தோட கட்சியின் தலைவர் கமலஹாசனை மீட் பண்ணாரு. இப்போ அதை தொடர்ந்து ரஞ்சித்தை மீட் பண்ணியிருக்காரு. இவங்களுடைய சந்திப்பின் குறித்து சோசியல் மீடியாக்கள்ல பலரும் பேசிட்டு இருக்காங்க. இந்திய அளவுல எதிர்கட்சியா இருக்கிற காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான rahul gandhi தமிழகத்தை சேர்ந்த ஒரு திரைப்பட இயக்குனரை சந்திச்சு அரசியல் பேசுவதுக்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு பல பேரும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா தமிழகத்தை சேர்ந்த இரண்டாம் கட்ட அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களை rahul gandhi வரிசையா மீட் பண்ணிக்கிட்டு வராரு. கடந்த மாசம் கமல்ஹாசனை மீட் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி விடுதலை கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனையும் மீட் பண்ணியிருக்காரு. இந்திய தேசிய பாதுகாப்பு மாநாடு அப்படின்ற பேர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்த உள்ள மாநாட்டுக்கு ராகுல் காந்திக்கு அழைப்பு விடுத்ததாக திருமாவளவன் கூறியிருந்தாரு. இப்போ rahul gandhi ப ரஞ்சித்தை மீட் பண்ணி பேசியிருக்காரு. தொகுதி பங்கீட்டின் அப்போ காங்கிரசுக்கு தேவைப்படும் இடங்களை கொடுக்காவிட்டா திமுக கூட்டணியில இருந்து விலகிட்டு இரண்டாம் கட்ட கட்சிகளோட இணைந்து தேர்தலை சந்திக்க rahul gandhi திட்டமிட்டுள்ளதாக தெரியுது. அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை பத்தியும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல கருத்து வெளியிட்டிருந்தாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழக அரசியல் களத்துல rahul gandhi முக்கிய பங்காற்ற திட்டமுள்ளது தெளிவா தெரியுது. இப்போ இயக்குனர் ப ரஞ்சித்தும் ராகுல் காந்தியை சந்திச்சு பேரறிவாளன் விவகாரம் பற்றி பேசியிருப்பதன் மூலமா தன்னை தலித் அரசியலில் இருந்து மைய நீரோட்ட அரசியலுக்கு நகர்த்தி கொண்டுள்ளாரா அப்படின்னு விவாதிக்கப்பட்டுட்டும் வருது.
ஏன்னா ஆட்சியாளர்களுக்கு, அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு முக்கியமாக ரெண்டு தான், அதிகாரம், பணம். இந்த லோக் ஆயுக்தா வந்துச்சுன்னா சேர்த்த சொத்து போயிடுமோ, சிறைக்கு போயிடுவோமோ, நாளைக்கு நம்ம ஆட்சியே போயிடுமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு பாதிப்பு. இப்போ லோக் ஆயுக்தா என்பது